வணக்கம். இந்த காணொலியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் ஆக்சிஜன் ஜென்ரேட்டர் மற்றும் ஏர் ட்ரையர் தயாரிக்கும் நிறுவனத்திலிருந்து ஒரு ஆறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஃபிட்டர் ஏழு பேர், வெல்டர் மூணு பேர், ஹெல்ப்பர் பதினேழு பேர், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தர், சூப்பர்வைசருக்கு ரெண்டு பேர், லேத் ஆப்ரேட்டர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேலே வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். I T I, diploma pass or fail, arrear இருந்தாலும் இந்த வேலைக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் ஜென்ரல் ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பார்க்குறவங்களுக்கு ஓவர் டைம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு மூன்று வேளை உணவு மற்றும் தங்குமிடம் மானிய விலையில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. வயது வரம்பு பத்தொம்போது முதல் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். வேலையிடம் கோவை சூலூர் அருகில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சம்பளம் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த சலுகைகளும் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாரம் ஆறு நாட்கள் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தாறு ஐம்பத்தி ஒம்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க அந்த தொலைபேசி எண்ணுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.